வணக்கம் நண்பர்களே, Tectonic Works சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுவரில் ஏற்படும் ஈரப்பதம் மற்றும் பெயிண்ட் உப்பலை சரிசெய்து நிரந்தர தீர்வு பெறுவது எப்படி என்பதைப் பற்றி தெளிவாக பார்க்கலாம். புதிய பெயிண்டிங் தொழில்நுட்பங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். படி ஒன்று, முக்கிய கட்டம். முதலில் சுவரில் ஈரப்பதம் எதனால் வருகிறது என்பதைக் கண்டறிந்து அதை சரி செய்ய வேண்டும். லீக்கேஜை நிறுத்தாமல் மற்ற பணிகளைத் தொடர்வது பயனளிக்காது. படி இரண்டு, தயாராகுதல். இப்போது உப்பிப்போன பழைய பெயிண்டை சுரண்டி எடுத்துவிட்டு நன்கு தேய்த்து சுத்தம் செய்யவும். விரிசல் உள்ள அல்லது சமமற்ற பகுதிகளில் தரமான பட்டி பூசவும். படி மூன்று, சிறப்பு நுணுக்கங்கள். நீங்கள் ஏற்கனவே டேம்ப் ப்ரூஃப் அப்ளை செய்திருப்பது மிக அவசியம். இது ஈரப்பதத்தை தடுக்கும். மேலும் இப்போது பல நவீன பெயிண்ட்கள் வந்துள்ளன. குழந்தைகளுக்கான ஆன்டிபாக்டீரியா பெயிண்ட், கறை படிந்தால் எளிதில் துடைக்கக்கூடிய வாஷபிள் பெயிண்ட் போன்றவற்றை தேர்ந்தெடுப்பது உங்கள் வீட்டை அழகாக மட்டுமல்ல, ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள உதவும். படி நான்கு, அடிப்படை பலம். பட்டி காய்ந்த பிறகு நேரடியாக பெயிண்ட் அடிக்காமல் ஒரு கோட் வாட்டர் பேஸ் பிரைமர் அடிப்பது அவசியம். இது பெயிண்ட் உதிர்வதை தடுக்கும். படி ஐந்து, ஃபினிஷிங். இறுதியாக நாம் தேர்வு செய்த பெயிண்டை அடிக்கலாம். முதல் கோட் அடித்து காய வைத்து இரண்டாவது கோட் அடித்தால் சுவர் பளபளவென புதிது போல மாறிவிடும். முறையான லீக்கேஜ் சரிசெய்தல், வாட்டர் ப்ரூஃபிங் மற்றும் சரியான பெயிண்ட் தேர்வு, இதுதான் இந்த மாற்றத்திற்கு காரணம்.